என் பார்வை இன்று உன் மீது பட்டு விட்டது. என் பார்வை பட்ட இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் என்று உறுதி கொடுக்கின்றேன். எந்த அளவிற்கு மனதில் உண்மையும் நேர்மையும் உன்னால் கடைபிடிக்கப்படுகின்றதோ அந்த அளவிற்கு என் துணை உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கும். இரண்டு நற்செய்தியோடு இன்றைய நாள் தொடங்கப் போகின்றது. அந்த இரண்டு நற்செய்திகளும் நீ காத்திருந்ததற்கான பரிசு. மனிதன் எந்த அளவிற்கு அமைதியாக வாழ வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த அளவிற்கு அவனுடைய மனமும் செயலும் கூட அதற்கு ஒத்துழைக்க வேண்டும். நாம் ஒன்றை அடைய விரும்புகின்றோம், ஆனால் நம்முடைய செயல் வேறு ஒரு அதற்கு சற்றும் மாறுபட்ட விதத்தில் இருக்கும் பொழுது அந்த நோக்கமானது தவறவிடப்படுகின்றது. இப்பொழுது நான் சொல்கின்றேன், உன் மனம் எதை அடைய வேண்டும் என்று விரும்புகின்றதோ உன்னுடைய செயலும் முழு மனதாக அதை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய உள்மனம் ஒரு விஷயத்தை நினைக்கும் பொழுதே அது சரியா தவறா என்கின்ற குழப்பத்தோடையே உதிப்பதால் தான் அது செல்கின்ற பாதையில் தடுமாற்றம் ஏற்படுகின்றது. எந்த ஒரு விஷயமானாலும் அதில் உன்னால் முடிவு எடுக்கப்பட முடியவில்லை எனில் அது சரியா தவறா என்ற குழப்பம் இருக்கின்றது என்கின்ற பட்சத்தில் என் முன்னால் வந்து மனம் விட்டு பேசு, என்னிடம் வந்து உரையாடு, முறையிடு. எது சரி எது தவறு என்று எனக்கு புரியவை முருகா என்று என்னிடம் கேள். உன்னுடைய குழப்பத்திற்கு நான் தெளிவை கொடுத்து விடுவேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்க நான் எந்நேரமும் உனக்கு தயாராக இருக்கும் பொழுது பிறரிடம் சென்று மன்றாடுவதும் குறை கூறி கொண்டிருப்பதும் எதற்காக? உன்னை பற்றியோ உன் வாழ்க்கையை பற்றியோ நீயே ஒரு வெறுப்பை உருவாக்கி கொண்டு பிறர்க்கிடம் சென்று அதை குறையாக சொல்லும் பொழுது உன் முன்னால் அவர்கள் அமைதியாக கேட்கின்றார்கள், ஆறுதல் அளிக்கின்றார்கள். ஆனால் பிறகோ அவர்கள் உன்னையே ஏளனமாக பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. உன்னை நீ மதிக்க எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடம் இருக்கும் திறமையை நீ முதலில் மதித்தால்தான், அதை வெளிக்கொண்டு வந்தால்தான் அது இந்த உலகிற்கு வெளிப்படும். உன் மீதே நீ ஏராளமான குழப்பங்களையும் சந்தேகங்களையும் வைத்திருக்கும் பொழுது உன்னுடைய செயல்களில் எப்படி ஒரு தெளிவும் நன்மையும் இருக்கும் என்று நீ நினைக்கின்றாய்? இப்பொழுது அவசரமாக இதையும் சொல்லத்தான் உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன். உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த நற்செய்தியானது இதனால் நீ காத்திருந்த அந்த பொறுமைக்கான பரிசும் உன்னுடைய உழைப்பிற்கான பரிசும். இப்படி பல நற்செய்திகளையும் நல்ல விஷயங்களையும் நீ தினந்தோறும் பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டுமானால் அதற்கான முயற்சிகளை அனுதினமும் செய்ய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உன்னை எப்படி கொண்டு போகின்றதோ அதன் திசையில் நீ பயணிக்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்ச்சி நம்மை சுற்றி நடப்பது போல தெரிந்தாலும் அந்த இடத்தில் சாமர்த்தியமாக அதை வெல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். உடனே சோர்ந்து அமர்ந்து விடுவதோ, வாழ்க்கை அவ்வளவுதான் முடிந்து விட்டது என்று தலைமேல் கை வைத்து அமர்ந்து விடுவதோ வீணற்றது. துணிந்தவனுக்கு வெற்றி நிச்சயம், பயந்தவனுக்கு தோல்விதான் வரும் என்பதையும் நீ மறந்து விடாதே.
பயத்தை நீ மறந்தால் வெற்றி உன்னை தழுவும். தவிர்க்க முடியாத விஷயங்களை எல்லாம் தவிர்த்துவிடு. உன் வாழ்விற்கு தேவையான விஷயங்களை எல்லாம் நான் உன் பின்னால் வர செய்வேன். இந்த முருகனை மட்டும் நம்பி உன்னுடைய கடமைகளை பொறுப்புகளை அன்றாடம் செய். அத்தனையையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி வாழ்க்கையில் நிம்மதியையும் உடனே தருவேன். நேரம் போதவில்லை என்று நாம் நினைக்கின்றோம். ஆனால் இருக்கக்கூடிய நேரத்தையே வீணற்ற செயல்களை செய்வதன் மூலம் தவற விட்டு விடுகின்றோம். நல்ல செயல்களை செய்வதற்கு பிறகு எப்படி நேரம் போதுமானதாக இருக்கும்? தேவையில்லாத விஷயங்களில் கவனத்தை செலுத்தி நேரத்தை வீணடிக்காமல், விஷயங்களை விரயமாக்காமல் உனக்கான நல்லனவற்றை நோக்கி நீ பயணம் செய். உன்னுடன் நான் இருந்து துணை புரிவேன். நல்லது நடக்கும்.